சென்னையில் பிறந்து மராட்டிய மொழியில் நடிகையாக அறிமுகமாகி இப்பொழுது தமிழ் மொழியில் சீரியல்கள் மற்றும் திரைப்படங்களில் நடித்து வரும் நடிகை தான் sangeetha redinkingsley. பிரபல நடிகை sangeetha அவர்கள் கடந்த டிசம்பர் பத்தாம் தேதி முன்னணி திரைப்பட நடிகர் ரெடின் அவர்களை திருமணம் செய்து கொண்டார். sangeetha சென்னையில் கடந்த டிசம்பர் முப்பத்தி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு பிறந்தவர். தற்பொழுது நாற்பத்தி ஐந்து வயதாகும் அவர் sangeetha மராத்திய மொழியில் வெளியான ஒரு திரைப்படத்தின் மூலம்தான் திரைத்துறையில் அறிமுகமானார். அதன் பிறகு ஒரு சில ஹிந்தி திரைப்படங்களிலும் அவர் நடித்துள்ளார். தமிழில் வெளியான தளபதி விஜயின் master மற்றும் சந்தானத்தின் parris jayaraj உள்ளிட்ட திரைப்படங்களில் நடித்த அவர் தற்பொழுது பிரபல சன் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் சின்ன திரை நாடகங்களிலும் தொடர்ச்சியாக நடித்து வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்க விஷயமாக உள்ளது. நடிகை சங்கீதாவுக்கு தற்பொழுது வயது நாற்பத்தைந்து ஆகிறது. இந்த நிலையில அவருக்கு ஷிவியா என்ற மகளும் உள்ளார். நடிகை sangeetha அவர்களுக்கு கடந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல் திருமணம் நடைபெற்றது. அவருடைய முதல் கணவரின் பெயர் கிரிஷ். இவர்கள் இருவரும் இணைந்து பல ஆண்டு காலம் ஒன்றாக வாழ்ந்து வந்த நிலையில் அவர்களுக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்தது. ஆனால் சில ஆண்டுகளுக்கு முன்னதாக சில குடும்ப பிரச்சனை காரணமாக sangeetha அவரது முதல் கணவரை விட்டு பிரிந்து சென்றார். இந்த சூழ்நிலையில தனது மகளுடன் தனித்து வாழ்ந்து வந்த நடிகை sangeetha தற்பொழுது பிரபல நடிகர் redinkingsley அவர்களை திருமணம் செய்து கொண்டுள்ளார். நடிகர் ரெடினுக்கு இப்பொழுது நாற்பத்தி ஆறு வயது ஆகிறது என்பது குறிப்பிடத்தக்க விஷயமாக உள்ளது. பல முன்னணி இயக்குநர்களின் படங்களில் தொடர்ச்சியாக அவர் நடித்து வருகின்றார்.